UIDAI அப்படின்னு கூகுளில் டைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு வர்ற வெப்சைட்டுக்குள்ளே போங்க. அதில் இங்கிலீஷ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்கள். அடுத்தது அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆதார்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் இந்த டவுன்லோட் ஆதார் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இதில் உங்களோட ஆதார் நம்பரை டைப் பண்ணுங்கள். அந்த 12 நம்பரை டைப் பண்ணி முடித்த உடனே கீழே இருக்கிற கேப்சாவை அந்த பாக்ஸுக்குள்ளே இருந்து பார்த்து அதை டைப் பண்ணுங்கள். இந்த கேப்ஸு ஸ்மால் இது பார்த்து டைப் பண்ணுங்கள். ஏன்னா வெப்சைட்டு பிஸியான வெப்சைட், திரும்ப லோடாக லேட் ஆகும். டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. இந்த ஓடிபியை பார்த்து கீழே இருக்கிற அந்த லைனில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி முடிச்சிங்கன்னா அடுத்து உங்களுக்கு உள்ள உங்கள் ஆதார் பிடிஎஃபாக உங்களுக்கு தெரியும். மேலே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிருக்கு. இதுதான் உங்களோட ஆதார், இ ஆதார். அதை ஓப்பன் பண்ணுங்கள். இது ஓப்பன் பண்ணுறதுக்கு
உங்கள் நேமோட மொதல் 4 லெட்டர் கேப்ஸில், அதுக்கப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தில் இருக்கிற இயர் 1990னா 90, இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஆதார் ஓப்பன் ஆயிரும். இதுதான் உங்கள் ஆதார் ஓப்பன் பண்ணுறதுக்கான பாஸ்வேர்டு. இது எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கே தேவையோ ஈஸியாக ப்ரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். Thank you.